Taste Daily.
Vijay அவர்கள் மணிப்பூர் விவகாரத்தையும் அவர் குறிப்பிட்டார். அது குறித்து கேள்வி annamalai கிட்ட எழுப்பப்படும் பொழுது ஆனந்த் டெல்டும்டேவை கூட்டிட்டு வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க, இது மூலமாக தமிழகத்துக்குள்ள ஒரு நக்சல் இது அந்த விதத்தை விதத்தை கொண்டுட்டு வர பார்க்கிறாங்க அப்படின்றத குறிப்பிட்டார். annamalai அவர்களுடைய இந்த பேச்சு எதை காட்டுகிறது?
அபத்தமான பேச்சு, ரொம்ப அராஜகமான பேச்சு, அயோக்கியத்தனமான பேச்சு.
கண்டிப்பாக இந்த இந்த மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம், அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்த இது திணிப்பு அப்படிங்கிறத இல்லைன்றத சொல்லணும்.
இல்ல இல்ல இல்லன்றது நான் சொல்லல, விசிகா சொல்லல, இடதுசாரி சொல்லல, காங்கிரஸ் சொல்லல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மோடி அரசு சொல்லுது. உன் கவர்மெண்ட் தானே சொல்லுது. பார்லிமெண்ட்ல ரிட்டர்ன் ரிப்ளைல சொல்றான் அர்பன் நக்சல்னு ஒன்று இல்லைன்றான். மோடி அரசு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு எதிராக மோடியே பேசுறாரு, அவருடைய தொண்டரடி பொடியாழ்வாரான annamalai பேசுறாருன்னா இவங்க எவ்வளவு தூரம் ஒரு அயோக்கியத்தனமான அரசுல இந்தியாவில் முன்னெடுக்கிறாங்க. அடிப்படையில் இவர்கள் பொய்யர்கள், குறைஞ்சபட்ச தர்மம் கூட இவங்களுக்கு கிடையாதுன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். annamalai வாய்க்கு வந்ததெல்லாம் பேசும்போது இதையும் பேசுறாரு, அப்ப
அவர் தன்னுடைய பிரச்சாரத்துக்கு மட்டும் இதை மூலதனமா பயன்படுத்திட்டு இருக்காங்கல்ல.
பயன்படுத்துறாரு எதிரிகளை பழி வாங்குறதுக்கு. இப்போ நான் சொன்னது பிறகு தானே உங்களுக்கு தெரியும் இல்லையா? பார்லிமெண்ட்ல கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ரிப்ளை அர்பன் நக்சல்னு ஒருத்தன் இல்லை, அவங்க கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அப்படி ஒன்று இல்லை அப்படின்றத மக்கள் மத்தியில் கொண்டு போகணும்.
ஆமா.
அர்பன் நக்சல்னு ஒருத்தன் இல்லை.
அடுத்தடுத்ததாக இந்த மாதிரியான மசூதிகளை நோக்கி குறிவைக்கிற இந்த செயல்பாடுகள், இதுல தற்போதைய சூழல்ல நீங்க பார்க்கிற விஷயங்கள்.
ஒரு வளர்ச்சி அடைந்த எந்த நாட்டிலையும் நடக்காத அயோக்கியத்தனம் இந்தியாவில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆயிரத்தி எட்நூறு மசூதிகளை இவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். தெளிவாக மோடி கவர்மெண்ட் ஒரு ஸ்டாண்டு எடுத்ததுனா தான் அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும். தொண்ணூத்தோராம் ஆண்டு வழிபாட்டு தலத்தை நாங்கள் ஆதரிக்கிறோமா இல்லையான்னு மோடி அரசு சொல்லணும். ஆதரிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா பிரச்சனையே இல்லை. மாறா இந்து மத வெறியர்களுக்கு அடிப்பணிஞ்சு மோடி கவர்மெண்ட் ஏதாவது வந்து விஷமம் பண்ணுச்சுன்னா மிகப்பெரியது ஒரு கலவரத்தை நோக்கி இந்தியா நகரும். எல்லாம் கடப்பார் எடுத்துன்னு சுத்த வேண்டியதுதான். பேரழிவை நோக்கி இந்தியா வெகு விரைவாக நகரும்.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக உள்ள அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
சார், இப்போ வந்து விஜய் அவர்கள் அந்த அம்பேத்கர் புத்தக வெளியீட்டு விழாவில் பேசின பல விஷயங்கள்ல முக்கியமான ஒரு விஷயமாக மணிப்பூர் விவகாரத்தையும் அவர் குறிப்பிட்டார். மணிப்பூர்ல நடந்த சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, இதெல்லாம் இருக்கும்போது இதெல்லாம் இதுக்கு வந்து மேலே இருந்துக்கிட்டு ஒரு கவர்மெண்ட்டை அதை சரியாக நடவடிக்கை எடுக்காமல் ஒரு கவர்மெண்ட் ஆட்சி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது குறித்த கேள்வி அண்ணாமலைக்கு எழு அண்ணாமலை கிட்ட எழுப்பப்படும் பொழுது விஜய் மணிப்பூருக்கு போய் பார்த்துட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லி அவருக்கான பதிலாக சொல்றது கூட சேர்த்து முக்கியமாக அவர் சொன்னது, தமிழகத்தில் நக்சலை கொண்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அர்பன் நக்சலா நக்சலான அம்பேத்கர் பேத்தியை மணந்த ஆனந்த் டெல்டும்டேவை கூட்டிட்டு வந்து இந்த ஃபங்க்ஷன் நடத்தியிருக்காங்க. இது மூலமாக தமிழகத்துக்குள்ள ஒரு நக்சல் இது அந்த விதத்தை விதத்தை கொண்டுட்டு வர பார்க்கிறாங்க அப்படின்றத குறிப்பிடுறார். annamalai அவர்களுடைய இந்த பேச்சு எதை காட்டுகிறது?
அபத்தமான பேச்சு, ரொம்ப அராஜகமான பேச்சு, அயோக்கியத்தனமான பேச்சு. முதல்ல மணிப்பூரை பற்றி விஜய் பேசுனது ஒரு மேம்போக்கான பேச்சு. ஏன் பேசினார்? கடந்த முறை வந்து பிஜேபியை தொடலை, வெறும் திமுக மட்டும்தான் விமர்சனம் பண்ணாங்கன்ற அந்த ஒரு பார்வை அவர் மீது இருந்து அது சரியான பார்வை. அந்த பார்வையை துடை தெரிவதற்காக தான் பிஜேபியை எதிர்க்கிறோம், திமுகவையும் எதிர்க்கிறோம் என்பதை நிறுவுவதற்காக முதல்ல மணிப்பூர்னு ஒரு லைன் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் திமுக வேங்க வயலை கொண்டு வரார். வேங்க வயலையும் மணிப்பூரையும் ஒப்பிடவே முடியாது. வேங்க வயல் ஒரு சம்பவம், ஒரு குடிநீர் தொட்டியில் மலம் கலந்த சம்பவம். ஆனால் மணிப்பூர் அப்படி இல்லை. பதினெட்டு மாதங்களாக பதினெட்டு மாதங்களுக்கு மேலே எரிஞ்சுக்கிட்டு இருக்காது. ஆசியாலே மிகப்பெரிய அளவில் எழுபதாயிரம் பேர் வந்து சொந்த நாட்டிலேயே அகதிகளாக புலம்பெயர்ந்திருக்காங்க. மேகாலயா மாநிலத்துக்கு, மிசோரம் மாநிலத்துக்கு போயிருக்காங்க. அங்கே வந்து பாதுகாப்பு படைகளுக்கே பாதுகாப்பு இல்லைன்ற சூழல் இருக்குது. ஸோ மணிப்பூர் வந்து உள்நாட்டுக்குள்ளேயே பற்றி எரிஞ்சு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்திய அரசாங்கத்தோட கட்டுப்பாட்டில் மணிப்பூர் இல்லைன்றதான் உண்மை. உலகம் பூரா சுற்றுப்பிரயாணம் செய்கிற உலகம் சுற்று வாலிபன் நரேந்திர மோடி மணிப்பூருக்குள்ளே இன்னமும் போகல. மணிப்பூரை பற்றி விஜய் பேசினது மோடி ஏன் போகலன்றதுக்கான அந்த ஒரு அம்சத்தில் தான். ஆனால் அதை தைரியமாக சொல்கிறதுக்கு மோடி ஏன் போகலன்னு கேட்கக்கூடிய தைரியம் விஜய்க்கு கிடையாது. வெறுமனே ஒத்தை வரியில் மணிப்பூர் அப்படின்ட்டு போயிட்டார், விரிவாக சொல்லலை. ஏன்னா அவர் தான் பிஜேபி எதிர்ப்பாளர் என்று நிறுவுவதற்காக அதை செஞ்சார் இல்லையா? ரெண்டாவது, ஆனந்த் டெம்டுலே விஷயத்தில் இவர் பேசுவது, annamalai பேசுவது மிக மிக தவறானது, அயோக்கியத்தனமானது. அர்பன் நக்சல்னு யாரை சொல்கிறார் அவர்? அவர் வந்து பீ பீமா கொரேகான் கேஸில் போலியாக புனையப்பட்ட வழக்கில் அஞ்சு ஆண்டுகள் சிறையில் இருந்து வந்தவர். அம்பேத்கரை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடுற மோடி அம்பேத்கரோட சொந்த பேத்தி மணந்த ஒருவரை ஒரு தவறான குற்றச்சாட்டில் சிறையில் பிடிச்சி அஞ்சு வருஷம் போட்டார். அர்பன் நக்சல் அவங்கள கொண்டு வராதுன்றார் annamalai. மோடியும் அர்பன் நக்சல்ன்ற வார்த்தை யூஸ் பண்ணுறாரு. ரொம்ப ரொம்ப தவறான ஒரு வார்த்தை பிரயோகம் அது. அர்பன் நக்சல்னே ஒன்று கிடையாது. இதை நான் சொல்லலை, மத்திய உள்துறை அமைச்சகம் நாடாளுமன்றத்தில் ஒரு எம்பி எழுப்பின கேள்விக்கு சொன்னது அர்பன் நக்சல்ன்ற கான்செப்டே கிடையாது. நக்சலைட்டுனா அந்த காலத்தில் கிராமப்புறங்களில் இருப்பாங்க, துப்பாக்கி எடுத்து சுடுவாங்க, சத்தீஸ்கரில் மா இப்போ இருக்காங்களே அந்த மாதிரி. அர்பன் நக்சல்ன்றதோட அர்த்தம் என்னென்னா ஒயிட் காலர் நக்சலைட். அவன் துப்பாக்கி எடுக்க மாட்டான், ஆனால் அவன் வந்து இந்தியாவுக்கு எதிராக பேசுவான். இந்தியானா யார்? இந்துக்களுக்கு எதிராக. இந்துக்கள்னால் யார்? பிஜேபிக்கு எதிராக. இதை போய் வந்து இப்போ வந்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னால் கட்டின மசூதி கீழே கோயில் இருக்குன்ட்டு போய் கடப்பாறை எடுத்துகிட்டு சுற்றுறானுங்கல்ல, அதுக்கு நீதிமன்றங்களை அனுமதிக்குது இல்லை. இந்த அயோக்கியர்களுக்கு எதிராக பேசக்கூடியவங்களை அயோ அர்பன் நக்சல்னு இவனுங்க முத்திரை குத்துவானுங்க. ஆக annamalai பேசுனது ரொம்ப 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 தவறானது. திரும்ப வந்து நல்லா அதுக்கு பதில் கொடுத்துருக்காரு. ஆனந்த் டெம்டுலே என்பவர் குற்றம் சாட்டப்பட்டவர், ஜாமீனில் வெளியில் வந்திருக்கிறார். அவர் ஒன்றும் குற்றவாளி கிடையாது.
மசூதியை இடிச்சுக்கிட்டு இருபத்தஞ்சி வருஷமாக நாட்டை ஆண்டு ஆறு வருஷம் துணை பிரதமராக இருந்தவர் தான் எல்கே அத்வானி. ஆகவே அர்பன் நக்சல்ன்றது ரொம்ப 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 ஒரு தவறான அயோக்கியத்தனமான வார்த்தை. அப்படி ஒன்று இல்லைன்னு நான் சொல்லலை, திருமா சொல்லலை, மத்திய உள்துறை அமைச்சகம் இந்திய நாடாளுமன்றத்தில் ஒரு உறுப்பினர் எழுப்பிய கேள்விக்கு சொல்லுது. அதிகாரப்பூர்வமாக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ஸ்டாண்ட் அர்பன் நக்சல்னே ஒருத்தன் கிடையாது. இது கீழ்த்தரமாக தன்னை எதிர்ப்பவர்களை, இடதுசாரி சிந்தனை கொண்டவர்களை, பிஜேபியோட மதவாத அரசியலை எதிர்ப்பவர்களை விழிப்பதற்காக பிஜேபி பயன்படுத்தக்கூடிய ரொம்ப ஒரு சீப்பான மலிவான வார்த்தை. அதை தான் annamalai பயன்படுத்தியிருக்காரு. ஆனந்த் டெல்டும்டேவை பற்றி அப்படி அவர் சொன்னது வன்மையான கண்டனத்துக்குரியது. அர்பன் நக்சல்னே ஒன்று கிடையாது முதல்ல இந்தியாவில், இதை புரிந்து கொள்ளுங்கள்.
ஹிந்துத்துவன்ற அந்த பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து தான் இப்போ அவர் பேசியிருக்கிறார் ஒரு
ஹண்ட்ரட் பர்சன்ட் அதை தான் இவ்வளோ நேரம் சொன்னேன். அர்பன் நக்சல் இவங்க யாரை மீன் பண்ணுறாங்கன்னா, துப்பாக்கி எடுக்காத, ஆயுதத்தை தூக்காத, கருத்தியல் ரீதியாக கம்யூனிசத்தை பேசக்கூடிய, இடதுசாரி தத்துவத்தை பேசக்கூடிய, அதை விட முக்கியமாக அவன் கம்யூனிசத்தை கூட பேச மாட்டான், கம்யூனிசத்தை கூட நிராகரிக்கக்கூடிய, சந்தை பொருளாதாரத்தை ஆதரிக்கக்கூடிய லிபரல்ஸ் இருக்காங்க. புரியுதா? அந்த லிபரல்ஸ் வந்து பிஜேபியை எதிர்ப்பான், அவன் கம்யூனிஸ்டையும் எதிர்ப்பான். கம்யூனிசம் காலாவதியான தத்துவம், அதுக்கு இனிமேல் உலகத்தில் இடமே இல்லைன்னு அவன் சொல்லுவான். சந்தை பொருளாதாரம் தான் வேணும், தனி உடைமையை அவன் ஆதரிப்பான். ஆனால் அவன் மதவாதத்துக்கு எதிராக, பிஜேபியோட மதவெறிக்கு எதிராக உறுதியாக நிற்பான். இவனுங்க அவனையும் அர்பன் நக்சல்றானுங்க. யார் வந்து பிஜேபியை சித்தாந்த ரீதியாக எதிர்க்கிறானோ அவன் அத்தனை பேரும் படித்தவனாக இருந்தால், ஒயிட் காலர் படித்தவனாக இருந்தால் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவன் அர்பன் நக்சல். ஆனால் அர்பன் நக்சல்னு ஒரு கான்செப்டே இல்லைன்றது தான் இந்திய அரசாங்கத்தோட அதிகாரப்பூர்வ நிலைப்பாடு. இது கூட தெரியாமல் annamalai பேசிகிட்டு இருக்காரு. ANNAMALAIயோட பேச்சு முழுக்க முழுக்க தவறானது, கடும் கண்டனத்துக்குரியது.
இதுல ஆனா மக்களுடைய புரிதல் அந்த அளவுக்கு இருக்கும்னு எதிர்பார்க்கலாம் சார். இவர் சொல்றது
அங்கே தான் பிரச்சனையாக வருது. நீங்கள் நல்ல கேள்வி கேட்டீங்க. மக்களோட புரிதல் அந்த அளவுக்கு இல்லை. இப்போ நான் சொல்கிற அளவுக்கு விளக்கமாக கூட திருமாவால் சொல்ல முடியல, மற்றவங்களால் சொல்ல முடியல. இந்திய அரசாங்கத்தோட நிலைப்பாடு அர்பன் நக்சல்னே ஒருத்தன் இல்லைன்றது தான் இந்திய அரசாங்கத்தின் நிலைப்பாடு. இதை நம்முடைய விசிகா தோழர்கள் கொண்டு போய் சேர்க்கணும். ஆனந்த் டெல்டும்டேவை அழைச்சி தன்னுடைய அலுவலகத்தில் திருமா ஒரு கூட்டம், ஒரு மாநா ஒரு புத்தக வெளியீட்டு விழா நிகழ்ச்சி நடத்தினார் இல்லையா?
அடுத்த நாள் இவங்க இங்கேயும் நடந்தது.
அடுத்த நாளே இந்த இந்த விகடன் வெளியீட்டு விழாவுக்கு அடுத்த நாளே நடத்தினார். Very good. இப்போ இப்படிப்பட்ட ஒரு தவறான கருத்து பரப்பப்படும் போது விசிகா நண்பர்களோட முதல் கடமை என்ன? முதல் வேலை அவங்க என்ன செய்யணும் சொல்லுங்க?
கண்டிப்பாக இந்த இந்த மாதிரியான ஒரு வார்த்தை பிரயோகம், அப்படிப்பட்ட ஒரு சித்தாந்த இது திணிப்பு அப்படிங்கிறத இல்லைன்றத சொல்லணும்.
இல்ல இல்ல இல்லன்றது நான் சொல்லல, விசிகா சொல்லல, இடதுசாரி சொல்லல, காங்கிரஸ் சொல்லல, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா மோடி அரசு சொல்லுது. மோடி அரசு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்துக்கு எதிராக மோடியே பேசுறாரு, அவருடைய தொண்டரடி பொடியாழ்வாரான annamalai பேசுறாருன்னா இவங்க எவ்வளவு தூரம் ஒரு அயோக்கியத்தனமான அரசியல் இந்தியாவில் முன்னெடுக்கிறாங்க. பொய்யர்களின் மொத்த வடிவம் இது. இவங்க அடிப்படையில் இவர்கள் பொய்யர்கள். குறைஞ்சபட்ச தர்மம் கூட இவங்களுக்கு கிடையாதுன்றதுக்கு இதெல்லாம் உதாரணம். நீ தானே நாட்டை ஆள்ற, உன் கவர்மெண்ட் தானே சொல்லுது பார்லிமெண்ட்டில் ரிட்டன் ரிப்ளைல சொல்கிறான் அர்பன் நக்சல்னு ஒன்று இல்லைன்றான். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட அஃபிஷியல் பொசிஷன் அர்பன் நக்சல்னு ஒருத்தன் இல்லை. ஆனால் மோடி தொடர்ந்து எல்லா பப்ளிக் மீட்டிங்லையும் குறிப்பாக எலெக்ஷன் மீட்டிங்கில் பேசுகிறாரு. annamalai வாய்க்கு வந்ததெல்லாம் பேசும்போது இதையும் பேசுகிறாரு.
அவர் தன்னுடைய பிரச்சாரத்துக்கு மட்டும் இதை மூலதனமாக பயன்படுத்திட்டு இருக்காங்கல்ல.
அப்போ பயன்படுத்துகிறாரு எதிரிகளை பழி வாங்குறதுக்கு. இப்போ நான் சொன்னது பிறகு தானே உங்களுக்கு தெரியும் இல்லையா? பார்லிமெண்ட்டில் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட ரிப்ளை அர்பன் நக்சல்னு ஒருத்தன் இல்லை.
ஆமாம்,
இப்போ இதை வந்து பார்லிமெண்ட்டில் இவ்வளோ வருஷமாக இருக்க திருமா அவங்க கட்சி இப்போ annamalaiக்கு எதிராக அவங்க தானே இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துருக்கணும். மாறா இவங்க வந்து வழவழா குழகுழான்னு பதில் சொல்கிறாங்க. நீங்கள் கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. இதில் எது மக்கள் மத்தியில் எடுபடும் தெரியுமா? annamalai சொல்கிறது தான் எடுபடும்.
ஏன்னா அந்த தகவல் மக்களுக்கு போய் சேரல.
இவங்க சொன்னது தேரல. ஏன்னா நக்சலைட்டுனாலே மக்களை பொறுத்த வரைக்கும் எதிர்மறை பதம், ஒரு ஒரு பதம் தக்க தடை செய்யப்பட்டது. நக்ஸ் ஆமாம், தீவிரவாதி நக்சலைட்டு எல்லாமே ஒன்று தான் மக்களை பொறுத்த வரைக்கும்.
தீவிரவாதின்னு சொன்னோன்னா எப்படி பெரிய நல்ல இம்பாக்டாக இருந்தது.
ஆக்சுவலாக அது ஒன்று கிடையாது, ஆனால் மக்களை பொறுத்த வரைக்கும் அதான் ஒன்று. ஏன்னா அரசு அப்படி குழப்பி வச்சிருக்கு மக்களை.
அரசுக்கு எதிராக யாரெல்லாம் வந்து பேசுனாலும் அவன் தீவிரவாதி நக்சலைட்டுன்னு பேர் முத்திரை கொடுத்தப்படும்.
எவன் பேசினாலும் அவன் நக்சலைட்டு. அப்போ நீ அகைன் இதை விசிகா தொண்டர்கள் தான் இதை மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். ஆனந்த் டெம்டிலேவை அழைச்சி உங்கள் மாநா ஒரு புத்தக வெளியீட்டு விழா நடத்துறீங்கன்னா இப்படி ஒரு பொய்யான பிரச்சாரத்தை அவர் தொடங்குறாருன்னா அதை உடனே கவுண்டர் பண்ணுறது நீங்கள் தான் பண்ணணும். இல்லாட்டி நீங்கள் சொன்னது தான் கரெக்டு, மக்கள் மத்தியில் annamalai சொல்கிறது தான் எடுபடும். அது எதிராக இருக்கவங்க திருமாவோட வாதம் எடுபடாது.
இப்போ இதுவே அந்த சொல்ல அர இந்திய அரசாங்கத்தினுடைய கோட்படி பார்த்தா பாஜகவுக்கு எதிரானவர்கள் யாராவது பேசியிருந்தா அவங்க மேலே நடவடிக்கை பாஞ்சு நடவடிக்கை பாஞ்சிருக்கும்.
அதைத்தாங்க பாஞ்சிருக்கோம். உண்மையிலே அர்பன் நக்சல்னு ஒருத்தன் இருக்கான்னா நீ அரெஸ்ட் பண்ணி உள்ளே போடு. நீ தானே சொல்கிற அர்பன் நக்சல்னு, பிடிச்சி உள்ளே போடு. உங்கள்கிட்ட தான் யூஏபிஏ இருக்குல்ல, அப்படி தானே அவர் அஞ்சு வருஷம் உள்ளே வச்ச. ஊப்பா சட்டத்தில் நீ தானே அஞ்சு வருஷம் உள்ளே வச்ச. ஸோ இது ரொம்ப ரொம்ப மலிவான ரொம்ப தவறான ஒரு பிரச்சாரம். திருமா வந்து திருமாவுக்கு மட்டும் இல்லை, மற்றவங்களும் இதை எதிர்க்கணும். ஏன்னா இந்த வேலையை திருமாக்கிட்ட மட்டும் கொடுத்துட முடியாது. annamalaiயோட இந்த விஷம பிரச்சாரத்தை திருமாவால் மட்டும் முறியடிக்க முடியாது, அவர் கட்சியால் மட்டும் முறியடிக்க முடியாது. இதில் எல்லாரும் எல்லா மதசார்பற்ற சக்திகளும் ஒன்று சேரணும். திமுக உள்ளிட்ட கட்சிகள் இதில் ஒன்று சேரணும். இதுதான் இதில் இருக்கக்கூடிய சிக்கல் உங்களுக்கு. சி எதிர்கட்சியாக திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் பொழுது பிஜேபியால் வழிநடத்தப்படுகிற பெரும்பான்மை மதவெறிக்கு எதிரான போராட்டம் தமிழகத்தில் துடிப்புடன் உயிர்ப்புடன் இருந்த அளவுக்கு இன்றைக்கி இல்லை. ஏன் தெரியுமா? திமுக ஆட்சியில் இருக்குது. ஆட்சியில் இருந்தீங்கன்னா நீ கரப்ட் ஆகிடுவேன். அதான் நடக்குது இப்போ. இதுதான் இதில் இருக்கக்கூடிய வருத்தப்பட வேண்டிய உண்மை. இன்றைக்கி தமிழ்நாட்டில் பல மத சார்பற்ற சக்திகள், தனிநபர்கள் வாயை மூடி மௌனமாக திமுகவோட ஆட்சியில் நடக்கக்கூடிய பல குறைகளை சுட்டி காட்டாமல் இருக்கிறதுக்கு காரணம், அப்படி பேசினா அது பிஜேபிக்கு சாதகமாக போயிடும்னு. ஆனால் அந்த பலவீனத்தை பயன்படுத்திக்கிட்டு இந்த அரசு தவறுகளை செய்யும்போது ஒரு கட்டத்தில் அது வெடித்து செதறுது. அதுதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய போக்கு.
இதே ரெண்டு வருடங்களுக்கு முன்பு எடப்பாடி கவர்மெண்ட்டாக மூணு வருஷத்துக்கு முன்னால் மூன்று வருஷத்து முன்னால் இருந்திருந்து இப்படி ஒரு மாநாட்டை ஸ்டாலின் நடத்தி, திருமா நடத்தி அதில் ஆனந்த் டெம்பிளே வந்துட்டு போன பிறகு அவர் அர்பன் நக்சல்னு சொல்லியிருந்தா இந்த கூட்டணி கட்சிகள், இந்தியா கூட்டணி கட்சிகள் வேறு பேரில் இருந்தாங்க இன்றைக்கி. இவங்க அத்தனை பேரும் வலிமையாக எதிர்ப்பாங்க எதிர்த்திருப்பாங்க. இன்றைக்கி இல்லை. ஏன்னா ஆட்சி சுகமும் அது கொடுக்குற ஆட்சியும் அது கொடுக்குற சுகமும் அது கொடுக்குற கம்ஃபர்ட்டும் உங்களை இஷ்யூஸில் எது எதிர்க்கிறவங்கள நீங்கள் எதிர்த்து பேசுகிறதால வரக்கூடிய பகையும் உங்களோட செல்வாக்கை சிதைக்குது, குறைக்குது. இதுதான் இன்றைக்கி தமிழ்நாட்டோட சாபக்கேடு.
முக்கியமான பிரச்சனைகளை இங்கே கையில் எடுக்கிறதுல வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு தேக்கம் இருக்குது அப்படின்ட்டு எடுத்துக்கலாமா? இந்த இந்த மாதிரியான
கண்டிப்பாக மதசார்பற்ற சக்திகளுக்கு முக்கியமான பிரச்சனைகளை கையில் எடுக்கிறதுல ஒரு தேக்கம் இருக்குது. திராவிட முன்னேற்ற கழகம் நுட்பமாக பார்த்தீங்கன்னா எதிர்கட்சியாக இருக்கும்போது பிஜேபியோட சித்தாந்த ரீதியிலான விஷமத்தனமான காரியங்களுக்கு எதிர்த்து போரிட்டது போல் இப்போ போரிடுறது இல்லை. ஏன்னா கையில் கவர்மெண்ட் இருக்கிறதுனால. இதையும் நீங்கள் கவனிக்கணும். எத்தனை விஷயங்கள்லாம் அவங்க ஆட்சியில் இருக்கு, எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு ஸ்டாண்டு, இன்றைக்கி ஒரு ஸ்டாண்டு.
எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு சின்ன சின்ன பிரச்சனைனா பெரிய அளவில் பூதாகரமாக கொண்டு வந்திருக்கு.
சின்ன சின்ன பிரச்சனையை கூட பூதாகரமாக ஆக்கி ஒன்றுமே இல்லைன்னா வீட்டு வாசலில் பதாகையை பிடிச்சிட்டா ஸ்டாலின் நிற்பார் கொரோனா காலத்தில். இன்றைக்கி எங்கே போனீங்க? அதிகாரம் வந்துடுச்சுன்னா பாசிசத்துக்கு எதிரான போராட்டத்தில், அது பெரும்பான்மை மதவெறிக்கு எதிரான போராட்டத்தில் வெளிப்படையாக சொன்னால் பிஜேபி அரசாங்கத்துடைய மக்கள் நல விரோத செயல்களுக்கான annamalai மாதிரியான தலைவர்கள், இப்போ ஆனந்த் டெம்புலேயை பற்றி சொல்கிறாங்களே அந்த மாதிரியான அர்பன் நக்சல் மாதிரியான பேச்சுக்களுக்கு எதிராக ஆட்சியில் இருக்கும்போது திமுகவோட எதிர்வினை என்பது ஒன்று இல்லாமல் இருக்கும், இல்லை மென்மையானதாக இருக்கும். எதிர்கட்சியாக இருந்தால் வலுவானதாக இருக்கும். ஒரு விதத்தில் பிஜேபிக்கு எதிரான அந்த சித்தாந்த போராட்டத்தில் அதிகாரத்தில் இருக்கும்போது திமுக நிறைய நேரங்களில் காம்ப்ரமைஸ் பண்ணுது. அதை வெறுமனே இடதுசாரிகள்கிட்டையும் காங்கிரஸ்கிட்டையும் விசிகே கிட்டையும் அவுட் சோர்ஸ் பண்ணிவிட்டு திமுக தப்பிச்சிட முடியாது. ஏன்னா இவங்கெல்லாம் சின்ன கட்சிங்க, இவங்களோட மொத்த ஒட்டு வழங்கி சேர்த்தாலே பத்து பர்சன்ட் கீழே இருக்கும்.
இல்லை அதானி விவகாரத்திலே
திமுகவோ அண்ணா திமுக ஒரு இஷ்யூவில் கையில் எடுத்தால் தான் அது மக்கள் மத்தியில் பெரிய அளவில் போகும்.
இப்போ அதானி விவகாரத்தை நம்ம கையில் எடுக்கும்போது எடுக்கும்போது கூட இந்த விஷயத்துல வந்து ரொம்ப இரட்டை நிலைப்பாடுல திமுக அரசு செயல்படுது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
ஆமாங்க, இதே எதிர்கட்சியாக இருக்கும்போது அதானி விஷயத்தில் திமுக காட்டிய உறுதிப்பாடு ஆளுங்கட்சியாக இருக்கும்போது இல்லையே. பார்லிமெண்ட்டில் ஏதோ கத்துறாங்க, பார்லிமெண்ட்டில் கூட பார்த்தீங்கன்னா கோஆர்டினேஷன் இல்லை. சில நேரங்களில் காங்கிரஸ் போராடும் போது இந்த கூட்டணி கட்சிங்க திரிணாமுல் காங்கிரஸ் ஆகட்டும் திமுகவாகட்டும் சமாஜ்வாதி பார்ட்டி ஒதுங்கி நிற்கிறாங்க. அதை தான் சொல்கிறேன்,
ராகுல் காந்தி ராகுல் காந்தி வெளிப்படையாக சொல்றாரு, அதானி மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டார் மோடி, ஏன்னா அது அவர் மேலேயே எடுக்கக்கூடிய நடவடிக்கை மாதிரி ஆயிரும் அப்படின்னு வெளிப்படையாக பேட்டி கொடுக்குறாரு.
நடவடிக்கைன்றாரு. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி இப்போ சம்பாதிப்பாங்க, இது பண்ணுவாங்க? ஸோ நீங்கள் ANNAMALAIயோட பேச்சு வந்து எப்படின்னா அதை மூர்தனியமாக எதிர்க்கணும். அதை வந்து விசிகா கிட்ட மட்டும் அதை அவுட் சோர்ஸ் பண்ண முடியாது. காங்கிரஸும் இடதுசாரிகளும் குறிப்பாக திமுக அந்த போராட்டத்தை முன்னெடுக்கணும். அப்படி இல்லைன்னா ANNAMALAIயோட பேச்சு நீங்கள் சொன்ன மாதிரி நக்சலைட்டை கூட்டின்னு வந்து மாநாடு நடத்துகிறாங்கன்ற பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக எடுபட ஆரம்பிக்கும். இவ்வளோ விவகாரம் யாருக்கும் தெரியாது. பீமா கோரேகான் கேஸில் அவர் பழி வாங்கப்பட்டார், இன்றைக்கி பிணையில் இருக்கார். அதை விட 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 முக்கியமானது அர்பன் நக்சல்ன்ற பதமே ஒரு இல்லாத ஒரு விஷயத்தை பேசுகிறாங்கன்ற அந்த ஒரு சப்ஜெக்ட் வந்து மக்கள் மத்தியில் அதை கொண்டு போய் எவ்வளவு பொய்யர்கள் இவர்கள்,
பாஜகவினுடைய பிரச்சாரத்துக்காக பயன்படுத்தக்கூடிய வார்த்தையா இன்னைக்கு அதை பார்க்கப்படுது.
பச்சை பொய்யை அவங்க சொல்கிறாங்க, பிரதமர் உட்பட சொல்கிறாங்க. அவங்க கவர்மெண்ட் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படி அப்படி ஒன்று இல்லை அப்படின்றத மக்கள் மத்தியில் கொண்டு போகணும். அர்பன் நக்சல்னே ஒருத்தன் இல்லை. தன்னை எதிர்க்கிறவங்களெல்லாம் சிறுமப்படுத்துறதுக்கும் மக்கள் மத்தியில் கொச்சப்படுத்துறதுக்கும் மக்கள் மத்தியில் அவர்களை தீவிரவாதிகளை சித்தரிப்பதற்கும் பிஜேபி நடத்தக்கூடிய அயோக்கியத்தனமான நாடகம் தான் இந்த வார்த்தை பிரயோகம் என்பதை பார்லிமெண்ட்டில் பா பிஜேபி மந்திரிகள் கொடுத்த, மத்திய உள்துறை அமைச்சகம் கொடுத்த அந்த பதிலேருந்து நீ எடுத்துகிட்டு போகணும். உங்ககிட்டையும் IT wing இருக்குது, உங்ககிட்டையும் கட்டமைப்பு இருக்குது, அதை செய்ய முடியல உங்களால். இந்த இடத்துல தான் நீங்கள் தோக்குறீங்க. ஏன்னா பொய் வந்து பரவும் வேகமாக, பொய் வந்து வேகமாக பரவும்,
உண்மை வீடு வந்து சேருமுன்னு பொய் வந்து ஊர்வலம் வந்துருன்னு சொல்லுவாங்க.
ஊரில் வந்துடும்.
ம்
இதை பற்றி பேசும்போது நீங்கள் நடுவில் ஒரு விஷயம் குறிப்பிட்டதை பற்றி கேட்கணும்னு நினைச்சேன். இந்த தொடர்ச்சியாக இந்த கடப்பாறைகளை எடுத்துக்கிட்டு மசூதிகளுக்கு கீழே கோயில்கள் இருக்கிறத தேட போகிறது அப்படின்றது. நான் அந்த விஷயத்தில் இப்போ ரீசெண்டாக கூட ஜம்மா மஸ்ஜித் மசூதி சம்பல் பகுதியில் நடந்த கலவரம் இதெல்லாம் இருக்குது. இப்போ அடுத்தடுத்ததாக இந்த மாதிரியான மசூதிகளை நோக்கி குறிவைக்கிற இந்த செயல்பாடுகள் இதில் தற்போதைய சூழலில் நீங்கள் பார்க்கிற விஷயங்கள்.
உத்தரப்பிரதேஷ்.
இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இதான் இந்த கேஸ் பன்னெண்டாம் தேதி சுப்ரீம் கோர்ட்டில் வருது. இதில் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வழிபாட்டு தல சட்டத்தில் தன்னோட கருத்து என்னன்னு மோடி அரசு சொல்லாமல் ஒரு ஆழ்ந்த மௌனத்தை காமிக்குது. தெளிவாக மோடி கவர்மெண்ட் ஒரு ஸ்டாண்டு எடுத்ததுனா தான் அடுத்து என்ன நடக்கும்னு தெரியும். தொண்ணூத்தோராம் ஆண்டு வழிபாட்டு தலத்தை நாங்கள் ஆதரிக்கிறோமா இல்லையான்னு மோடி அரசு சொல்லணும். ஆதரிக்கிறோம்னு சொன்னாங்கன்னா பிரச்சனையே இல்லை, ஈஸியாக கேஸ் முடிவுக்கு வந்துடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு தான் கட் ஆஃப் டேட், ஆகஸ்ட் பதினஞ்சு. மசூதி எந்த மசூதி கோயில் சர்ச்சை தொட முடியாது. மாறா இந்து மத வெறியர்களுக்கு அடிப்பணிஞ்சு மோடி கவர்மெண்ட் ஏதாவது வந்து விஷமம் பண்ணுச்சுன்னா தொண்ணூத்தோராம் ஆண்டு வழிபாட்டு தலத்தை நாங்கள் சட்டத்தை ஏற்றுக்கல, ஒவ்வொரு ஊர்லேயும் அவன் முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னாங்கன்னா மிகப்பெரியது ஒரு கலவரத்தை நோக்கி இந்தியா நகரும். எல்லாம் கடப்பார் எடுத்துன்னு சுற்ற வேண்டியதான். பேரழிவை நோக்கி இந்தியா வெகு விரைவாக நகரும், யாராலையும் காப்பாற்ற முடியாது, ஞாபகம் வச்சுக்கோங்க.
இப்போ இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் இந்த விஷயத்துல வந்து பாபர் மசூதியினுடைய இடிப்பு விவகாரத்தில் அந்த வழக்கு தொடர்பாக வரும்பொழுது இதுக்கு அப்புறம் வந்து இந்த வழக்குக்கு மட்டும் அது பொருந்தாது.
பத்து பக்கத்தில் தெளிவாக சொல்கிறாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு வழிபாட்டு தல சட்டம் இனிமேல் செல்லுபடியாகும், இனிமேல் யாரும் வந்து சொந்தம் கொண்டாட முடியாது. நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சு மசூதி மசூதி தான், கோயில் கோயில் தான், தர்கா தர்கா தான், சர்ச்சு சர்ச்சு தான், குருத்வாரா குருத்வாரா தான் சொல்லியாச்சு. ஆனால் அதுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஞானவாபி மாஸ்கில் சந்திரசூடு பண்ண ஒரு பெரிய அயோக்கியத்தனம், அங்கே அது மசூதி கீழே கோயில் இருக்க சிவலிங்கம் இருக்கான்னு கண்டுபிடிக்கலான்னு போகும்போது அசர்டைன் பண்ணலாம், கேரக்டரை மாற்றக்கூடாதுன்னு ஒரு வினோதமான தீர்ப்பை கொடுத்தார். அதில் வந்த பிரச்சனை தான் இது. அவர் அப்பயே அதை முளையிலேயே கிள்ளி எரிஞ்சிருந்தானே.
இந்த வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டம் அது பொருந்தாது.
ஏன்னா அதே சந்திரசூடு இருக்க பெஞ்சு தான் தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு சட்டப்படி அது செல்லுபடி ஆகும்னு சொல்லிச்சு.
ஆமாம்,
நல்ல வேளையாக இப்போ இருக்க chief justice three judge bench அதை எடுத்திருக்காங்க. டிசம்பர் பன்னெண்டாம் தேதி கேஸ் வருது. மோடி அரசு மக்கள் மன்றத்தில் தோலுரிந்து நிற்கும். இதில் வந்து தொண்ணூத்தோராம் சட்டத்தை அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய நெருக்கடியை நோக்கி நாடு நகரும். அதில் எந்த சந்தேகமும் வேணாம். ஆயிரத்தி எட்நூறு மசூதிகளை அவர்கள் குறிவைத்திருக்கிறார்கள். அது எங்கள் கோயிலுன்றோம். ஒரு வளர்ச்சி அடைந்த எந்த நாட்டிலையும் நடக்காத அயோக்கியத்தனம் இந்தியாவில் நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதனால் வந்து மகாத்மா காந்தி சொல்வார்ல, சப்கோ சன்மதி தே பகவான், எல்லாருக்கும் நல்ல புத்தியை கூட ஆண்டவனேன்னு. அது ஒன்று கேட்குறத தவிர வேறு எதுவும் வழி இருக்கிறதா தெரியல.
ஓகே சார். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார், இதில் அடுத்த கட்டமாக நடக்கும் போது கோர்ட்டில் சொல்லப்படுற விஷயங்களை பொறுத்து. தற்போது வரை பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி சார்.